இல்ல இல்ல இல்ல. ஏய் ஏய்,
விக்கியா தானே பிடிச்சான்? இல்ல, அவன் பிடிச்சா நீ சும்மா பிடிச்சிருந்த.
சும்மா சாதாரணமா விளையாட்டு வா. பாயிண்ட் அடிக்க மட்டும் ஆசைப்படாத.
டேய், என்னடா விளையாட விளையாட வந்த, என்னடா தம்பி? மிஸ்ஸாண்டாவா?
ஏறி போய்.
அவ்வளவுதான்டா முத்துசாமி. போடுறா முத்துசாமி, அவ்வளவுதான்டா. யாரு முத்துசாமியா அது? இல்ல, கை கரையா வருது. இங்க பாரு.
ஏ விட்டுருப்பா.
விட்றா, விட்றா, விட்றா.
கதிரா இங்க பாரு மாமா விளாடுறான்.
மாம்சே நவரு மாம்ஸ்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, மாமா விளாடுறான் பாரு.
எங்கே போனான் தெரியலையா?
ஆ விளாடுறாங்க.
ஏ மாமா பாரு, மாமா பாரு, எங்கே இருக்கான் அவன்?
உக்காந்துருக்கான் பாரு.
உட்கார்றாங்களா? அதுக்கு சொன்னானே.
உட்காந்துட்டான்.
நான்
ஏய், ஏன்டா நீ இப்படி பேசாம நிக்கிற?
ஏய்
போக வேண்டியதானே நீ.
ஏய் இரு இரு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, இறங்க விடு.
நல்லா மாத்தி விடுங்கடா நீங்களா.
போங்க.
சும்மா விளையாட்டு வா.
போடா, அட்ரா. டேய், என்ன சும்மா விளையாடுவா? டேய், ஈஸியா புடிச்சுக்கலாம், புடிச்சுக்க. கையை நீட்டி விளையாட.
அட்ரா அட்ரா முச்சா மேறா.
சுத்து கைய வேகமா. போடு.
ஏ பின்னாடி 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 போடு.
தட்டா.
வா வா வா.
ஐயோ, இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தானே வந்திருப்பான்.
இல்லை இல்லை, அவன் நல்ல கிளியாடி தான் விளையாடுறான்.
தட்டா தான் போனவா. வா, ஆள் அடிச்சு.
அவன் ஆள் அப்படிங்கிற நல்லா கிளியாடி விளையாடுறான்.
இவன் என்ன அமத்துறான்?
ஏ அவனை பிடிச்சி போடுங்கடா தானே.
யாரு?
ஏய், அலை.
இல்ல இல்ல, வேலியில இல்ல. நல்ல வேலை பள்ளத்துல ரெண்டு பேருமே அவுட்டு.
அவன் தள்ளி விட்டுட்டான்.
என்ன லைவா?
ம்.
ஒரு எக்காக்குன்னா தொட்டுருக்கோம்.
டேய், மூணு பேர் தான் இருக்கியா? புடிச்சா ரெண்டு பாயிண்ட்.
ஏ பொறுமையா விளையாடு. ஏய் பிரகாஷ், நீ பொறுமையா விளையாடு பிரகாஷ்.
எவனுமே மூச்சு எடுக்க மாட்டான்.
அண்ணா.
யா.
டேய் நேரத்தை வெட்டுறா, எரியுதுடா.
நவரா நவரா.
மடகா
புடிச்சிருந்திருக்கலாம்.
நவரு மச்சான்.
அந்த கையில் நிறையா இருக்காள்.
போதுமா மாமா?
இல்ல நான் ஒரு பக்கமா.
கரெக்டா கரெக்டா கரெக்டா.
அவுட் அவுட்.
புகழ போடா.
அதான் என்னால அவனே வேற தள்ளி விடுங்க.
தட்டா அவனை.
புரியா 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 புரியா.
இறங்கு இறங்கு, டக்குனு இறங்கு.
ஐயா, அவன் வேட்டி கட்டினாலும் வீரமா இருந்துச்சு.
என்ன நம்ம இந்த பக்கமே சப்போர்ட் பண்ற மாதிரி இல்ல.
டேய் வாடா.
பரவாயில்லையா புரியா? சும்மா சூப்பரா சூப்பரா.
சூப்பர்ரா சூப்பர்ரா.
தண்ணி இங்க இல்லையா?
தண்ணி இதே இருக்கு பாரு குடம்.
நான் அந்த தண்ணி எடுத்து போறா.
கபடி கபடி. அடுத்தது
யாரு இப்பெல்லாம் சொல்றா கபடி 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 கபடி.
கபடிக்கு என் கதிர் வரேங்கிறான். கதிர் கதிர் கதிர், நீ போறியா?
கதிரை விட போய் விளையாட்டான்.
கபடி கபடி எல்லாம் ரெடி? வா. இங்க பாரு,
ஐயோ காலை பிடிச்சி அப்படியே பேத்துருக்கு.
அவன் என்ன சொல்றது? இங்க பாரு,
இப்பயே நகட்டியில பேத்து எடுத்துடணும், இல்லைன்னா இன்னும் அப்படியே இருந்தோம்.
வெளியில விளையாடும் போதா?
இங்க பாரு, உன்னை கூப்பிடுறான்.
எங்க உள்ளூர் கட்டுக்கு.
நம்ம ரெண்டு பேரும் நம்ம கபடி கபடி.
சரிங்க, வர சொல்லு. வா கபடி விளையாடுவா. கபடி கபடி. நீ அவுட்டு, நீ அவுட்டு, நீ அவுட்டு. உன்னை தூக்கி சுத்திட்டே வந்துரும் நானு.
ஆ தூக்கி கபடி கபடி கபடி.
அங்க இதான் இருக்கு.
அவன் யார் நொன்றவன்? என்னாச்சு?
என்னாச்சு காலு? எதில் என்னாச்சு? கல்லா?
இல்லை, இதில் ஒன்று நீங்கள் விளையாட நீங்கள் ஒரு மணல் ஒரு லோடு ரெண்டு லோடு கொட்டிருக்கணும், இல்லைன்னா கருக்கா கொட்டிருக்கணும்.
அவனுக்கு ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ராவே போடுங்கப்பா.
ஆ லைவாக ஓடிட்டு இருக்கு.
தொண்டையா புடிச்சிட்டா என்ன உயிர் போச்சா போலங்கிறியா? அவா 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 அவாங்கிற மாதிரி கழுத்தை புடிச்சிட்டு.
இதெல்லாம் அவனுக்கு அந்த டீம்ல இறங்கிரும்.
மாமா ஒன்று இப்படி
சந்தா
ஆமாண்டா, நான் சைடு இறங்கிறேன் கொஞ்ச நேரம். அப்புறம் அவன் டீம்ல ஆளு.
கபடி கபடி. நாங்கள்லாம் விளையாடும் போது பயங்கரமான
இங்க அங்க போவான்.
நாங்கெல்லாம் மணமூட்டில் போயிடல.
இங்க அங்க போவான்.
இதுக்கு தானே, இதுக்கு நீங்க வந்தீங்கல்ல இந்த சண்டனுக்குலாம்.
உங்க அப்பாட்ட போவோம். அப்பாட்ட போவோமா? நீ நான் கபடி விளையாண்டதை உங்க அப்பாட்ட போறது. போவோம் போவோம். அங்க பாரு, காசுக்கு பாரு. என்னடா அஜித்துக்கு ஆயிட்டு வந்துடுறான். அஜித் வரானா அவனுக்கு பதிலா? ஐயோ தவக்குள்ள மாதிரியே வரானே. டேய், தூக்கிட்டாடா.
உன் டீம் தான்டா. அவன் போறான்ல, அப்புறம் அவனுக்கு
அடா, அங்க உள்ள போனா சட்னி ஐடி உக்கால ஒழி.
நான் அந்த பக்கம் நிக்கிறேன். அவனை மாதிரி சும்மா தான்டா சத்தனா தானே விளையாடுறான். நான் ரொம்ப ஃபோர்ஸா விளையாட
அப்பாட்டையா? இங்க வேணா தூக்கிட்டு போறேன்.
வாடா.
இங்க வேணா போறேன்.
யாரா இருக்கீங்க?
இங்க தூக்கிட்டு போறேன்.
அவனுக்கு பதில்
கபடி கபடி.
மெயினா சீரியஸா ஓடிட்டு இருக்க என்ன?
யார் ரைடரு? இல்ல இல்ல, இங்கதான் ரைடர். அவன் தானே வந்தாப்ப.
அவனுக்கு கால்ல ஆடாம
வா வா, நீ உள்ள வாடா.
இங்க பாரு, அவன் டீம் எப்படி போயிட்டு இருந்தா அப்படியே தான் போகணும். நீ ஓவரா விளையாடக்கூடாது. ஆ, ஆ. இங்க பாரு, அவன் விளையாட்டு தானே உன்னை விளையாட சொன்னான். போய் ஜெயிச்சிரு சொன்னாங்க உன்னைய. ஒரே இடத்துல ரெண்டு மூணு பேரை கத்துட்டாங்க. ரெண்டு பேரும்
Time out Sasi, time out. ரொம்ப ட்ரை பண்ணாத.
ஏன்டா கோட்ல
போனாலே போக கூடாதுப்பா.
மூணு பேர் அவுட்ல.
போனாலே போக கூடாது. நீ சொல்றீ, நான் விளையாட போச்சு.
மூஞ்சில கீழ வச்சுட்டாங்க.
இல்ல, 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 இல்ல. ஆ, அதான் அதான் சரி.
என்ன தட்டுற?
பிரகாஷ் பாத்துக்கோடு.
ஏய், ஆறாவன் பூச்சாண்டி மாதிரி ஓடுறான்.
டைம் அவுட்ரா.
என்னடா
அடிக்கிறது கூட தேவையில்லடா, டைம் அவுட்னாலே போதும்டா. முத்தியா மீடியா.
ஆறாவன் கடரே உக்கால ஒழி. என்ன கத்திட்டு இருக்க நீ?
இங்குடு இங்குடு நடத்தி தரேன்.
கால்ல கால்ல அடி, கால்ல அடி அவனை.
விட்றா விட்றா விட்டுடுறா. ஆளை எங்கடா வந்து பிடிக்கிறீங்க நீங்க? இல்ல.
விட்றா விட்றா, அவன்லாம் ஒன்றும் வேற நீங்கள் வேற தூக்கி அந்தாண்ட கிடையாது இல்லை.
அஜித்த ஒரே தொடு தொடு. அவுட். ரெண்டு ஆள் பயப்படுறாங்க.
அந்த சைடு எதுக்கு தான்
அஜித்தே, நீ விளாண்டாலாம் போக கூடாதுப்பா.
சும்மா நீ வந்ததுல இருந்து நீ
நீனே தான் போயிட்டு இருக்க. ஆள் மாத்தி விடுப்பா, சசி விடு.
ஏய், அந்த சைடு அடிச்சுட்டு தானே இருக்கணும்.
ஏய், அவனால ஏந்திரிக்க சொல்லு, மேல விழுந்துட போறான்.
ஆட்ட.
ஏய் ஏய், அந்த பொடி போடல, ஏந்திரி சொல்லிட்டா. மேலே கசக்கிட்டே போறானுவா. எந்திரி, எந்திரிக்கிறேன். ஏய், எந்திரிக்கிறேன்.
ஆமாண்டா.
புடிக்க நீங்க புடி சரி கிடையாது.
இல்ல, ஒருத்தன் தான்.
ஏய், பிடிக்காத.
Out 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 out.
ஏய்.
ஏய், வெளில போன நீ ஏன் உள்ள வர?
என்னடா முட்டாள் நீங்க எல்லாம் எப்படிடா பிடிக்கிறீங்க?
அருண் விடுங்கப்பா.
அவசரப்படாத மாமா, மாப்பிள அவசரப்படாத மாப்பிள, அவசரப்படாத.
ஆ, பிடிச்சிட்டான். ரெண்டு பேரும் வீணாயிட்டான்.
இல்ல இல்ல இல்ல, அவன் தான்.
ரெண்டு பேரும் வீணாயிட்டான்.
போடா, பயப்படாத, போடா, பயப்படாத, போய் ஆடுறா.
என்னது அவன் பிடிச்சான்?
அவன் விளையாடுவான்மா.
விளையாடுவான். ஏய், போடா உள்ள. அட, நீங்க ஏன்டா பாரா, அவனே காலி பண்ணிட்டான். அது வந்து ஜோசிக்கான வேலை.
அவன் எப்போ ரைட் போனாலும் ஒரு ஆளை அப்படி அவுட் ஆகிட்டு வந்துருவான்.
அது ஒன்றும் இல்லை, அவனை இவன் சின்னதாக நினைக்கிறான் அவனை. புசுக்குன்னு விடாந்துவான்.
ஒரு ஆள் போனாலும் அவன் ஒரு ஆள் தொட்டு.
என் மகன்லாம் லாய் கிடையாது.
பாயிண்ட் முடிஞ்சுச்சு, பாத்துக்க.
காலை பிடிக்கிறான் பாரு. அவன் ஏற்கனவே தொட்டான்.
ஏய், பாயிண்ட் விட்டுறாத. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, பொறுமையா விளையாடு. விக்கி, போட இல்ல, விடு விடு விடு.
ஐயோ, இவன் வந்துட்டானே.
விக்கி, ஆட்டம் காட்டு வா, போதும். டைமிங், டைமிங் ஓட்டுறா விக்கெட். டேய் விக்கி, டைம் ஓட்டுறா. தேவல, இறங்க தேவையில்லடா கட்ட.
30 செகண்ட் பாரு மாமா.
விக்கி, விக்கி.
இப்போ தோலில் உட்கார்றப்பா நீ. அம்மா இல்லை, நான் உட்காந்து இடுப்புல இல்லைன்னா உங்க அத்தை.
இல்ல இல்ல இல்ல, வா, பரவாயில்ல.
ஏய் தம்பி, தலை தூக்கி விடு.
நல்லா அடி ரெண்டு. அவனுக்கு தான் நல்ல அடி.
விக்கி, பாத்து. டேய், ஒண்ணுமே பண்ண வேணாம், சும்மா நின்று வா.
ஏய், தொட்டுட்டே போ, தொட்டுட்டே போ.
ஏய் ஓடல. அப்புறம் ஏன்டா அவன் சட்டையை பிடிக்கிற, கொட்டையை பிடிக்கிற, முட்டை பிடிக்கிற? விட்டுருந்தேன் டக்குன்னு.
ஏய் வினி, அஜித் டீம்.
அஜித், அஜித், அவன் டீம்.
அதான்.
ஏ அஜித், அடே உங்க பேர், உங்க டீம் பேர் சொல்லிட்டு போயிடு. நீங்க கோகோவுக்கு ரெடி பண்ணுங்க. யாராவது வரீங்க?
அப்படியே உட்காந்துருக்குதான்.
வாங்க, அப்படியே உட்காரு. கிண்ணி போட்டுக்க, அப்படியே கிண்ணி போட்டுக்க. எட்டு எட்டு பேர், எத்தனை பேர் இருக்கீங்க? ஒரு அஞ்சு பேர், ஆறு பேர் இந்த மாதிரி இருந்தா போதும்.
சரி, என்னடா பையன் நீனா? கதிரே கதிரே கதிரே.
அத்தை தோலில் உட்காந்துக்கிறேன்.
இந்தா.
அவன.
அங்க இரு, மாமா அங்க இருக்கான் பாரு. மாமா, மாமா. முருகா, முருகா, முருகாங்க.
இப்ப நான் இங்க எப்படி விளையாட போறேன்?